நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருப்பீங்க நான் நம்புகிறேன். ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறோம். சரி, நம்ம ஃபார்மோடைய அப்டேட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு காலையில் அந்த மூடு பனியில் நம்ம தோட்டங்களை அப்படியே ஒரு கவர் பண்ணிவிட்டு மக்களுக்கு நம்ம என்ன தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்திடலான்ட்டு இதில் எல்லாம் நெல் நட்டுருக்குறோம், மாட்டுக்கு சோளம் விதைச்சிருக்கிறோம். அப்படியே பாருங்கள், காட்டுறேன். நம்ம மெயினாக கோழிகள் தான் கொஞ்சம் சிறப்பாக பண்ணுற எப்போவுமே எண்ணத்தில் இருக்கிறோம். மாட்டுக்கு தீவன பயிர் போட்டிருக்கிறோம். நம்மளது ஒரு ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக இருக்கிறது தான் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது நான் முன்னாடி இருந்தே சொல்லிகிட்டு இருக்கிறேன். இது நம்ம கறவை மாடு, 2 மாடு இருக்குது, ஒரு கன்றுக்குட்டி அங்கே படுத்துருக்கு பாருங்கள். அடுத்தது நம்ம பெருவடை கோழி பண்ணை வீட்டில் ஷெட்டுக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாச்சு, மக்களுக்கு ஒரு updat கொடுத்துடலாம் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ போடுறோம். இப்போது நம்ம பண்ணையோட கேட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஷெட்டெல்லாம் ஆல்ட்ரு பண்ணணும். சைடில் எல்லாமே நல்ல வலைகளாக பிரித்து கட்டிட்டு நல்லா படுதாக நல்லா கவர் பண்ணிவிட்டு அந்த பழைய அட்டைங்களுக்கெல்லாம் நல்லா சுண்ணாம்பு ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த வரிக்கல் எல்லாம் அந்த மழை பெஞ்சு சந்து சந்தாக இருக்குது. ஸோ அதையும் கொத்தி ஜல்லி போட்டு காரை போட்டு விட்டு நீட்டாக அதையும் ஒயிட் வாஷ் பண்ணிட்டோம்னா நம்ம பண்ணை பார்க்க நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ஆடு புதுசாக சேலம் கருப்பாடு வாங்கியிருக்கிறோம். இது வந்து எல்லாமே மொத ஈத்தில் சினையாக இருக்குது. இது இன்னும் இது மொத ஈத்து தான். இது மொத ஈத்து குட்டி. இன்னும் ஒரு 4-5 நாளில் குட்டி போடும். அது ஒரு 3 மாதம் சினையாக இருக்குது. இது வரப்பல்லும் சாப்பிட்டு பழக்கி இருந்ததுனால நான் இப்போ இப்படி கொஞ்சம் கொஞ்சம் காலையில் வரப்புல்லு அதாவது வைக்க புல்லு சொல்லுவாங்க, சாப்பிட்டு பழக்கினா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில வறட்சியான காலங்களில் வந்து எது கிடைக்கலனாலும் ஸோ இந்த வக்கி புல்லு கிடைக்கும். ஸோ இதை போட்டோம்னா கொஞ்சம் வறட்சியும் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியும். இது எல்லாமே பழக்கத்தில் தான் வரும் நமக்கு. எடுத்தோடனே வெள்ளாடுங்க வந்து வேறு எதை சாப்பிட்டாலும் சாப்பிடும், வக்கிப்புல் அவ்வளோ சீக்கிரமாக சாப்பிட்றதில்ல. இது எல்லாமே பழக்கத்தில் தான் வரும். நம்ம இதுலேருந்து இந்த 2 ஆட்டிலேருந்து நமக்கு எந்த அளவுக்கு இதே 2 ஆடாக கையாடாக வச்சுக்கலாமா இல்லை அதிகம் பண்ணலாமாங்கிறது வருங்காலம்தான் முடிவு பண்ணோம். நம்ம பண்ணையோட பேக் சைடு இன்னும் கொஞ்ச நாளில் அது ஃப்ரண்ட்டு சைடாக மாறிடும். ஏன்னா கேட்டு பெரிய கோழிகளுக்கு வந்து பேக் சைடில் இப்போ நான் காட்டிக்கிட்டு இடத்துல வந்து பெரிய கோழிகள் போகும். இந்த பக்கம் கேட்டு வச்சு இந்த சின்ன குஞ்சுங்களாம் இந்த சைடு இருக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணிகிட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கோழிங்கெல்லாம் வந்து பரனில் அடைஞ்சிட்ருக்கு. எல்லாம் சைடில் படுதா கட்டினா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் பண்ண. வலையெல்லாம் நல்லா நீட்டாக எடுத்து கட்டிட்டு தான் அதெல்லாம் பண்ணணும். ஏன்னா அந்த பெயிண்ட் கம்பிங்கெல்லாம் துரு பிடிச்சிருச்சு. கொஞ்சம் பெயிண்ட் அடித்து அதை நல்லா ரெட் ஆக்சைடு அடிச்சுட்டு மறுபடியும் பெயிண்டிங் கோட்டிங் கொடுத்துட்டு பண்ணி ஆல்ட்ரு பண்ணால் கொஞ்சம் இன்னும் பார்க்க நீட்டாக இருக்கும். நம்ம கோழிகள் மொத்தம் ஒரு 38 பெட்டை கோழிகள் இருக்குது. சேவல் ஒரு 4 இருக்குது. குஞ்சுக்கெல்லாம் வர வர நம்ம கொடுத்துட்றோம், வாங்கிட்டு போயிடுறாங்க. ஸோ இனிமேல் தான் நம்ம நிறுத்தணும். நம்ம பின்னாடி சைடு அப்படியே காட்டிடுறாங்க. எல்லாம் இந்த நாவல் மரம், சப்போட்டா, மாமரம், மாதுளை, வாட்டர் ஆப்பிள் எல்லாமே சாத்துக்குடி இந்த மாதிரி நிறைய வச்சுருக்குறோம். அதிக கேப் இருக்கிற இடங்கள்ல வந்து நம்ம ஏதாவது வேறு ஏதாவது ஷெட்டு போடலாமான்னு வச்சுருந்தோம். அது பின்னாடி பார்த்துக்கலான்ட்டு இப்போ அதிக கேப் இருக்கிற இடத்துல அந்த அலரி பூ செடி நட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு பண்ணுறோம். பனி அதிகமாக இருக்கிறதுலாம் கோழிங்கெல்லாம் இப்போ திறந்து விட மாட்டோம். பனி குறைஞ்சதுக்கப்புறம் தான் திறந்து விடுவோம். அப்படியே போனோம்னா இது வந்து பண்ணையை சுற்றி 30 சென்ட்டு வலை போட்டிருக்கிற செயின் லிங்க் ஃபென்சிங்கு. இது கம்மியான அளவாக இருந்தாலும் என்ன பண்ணிடுவோம், நான் தான் பேக் சைடில் வந்து பெரிய கோழிகள் மட்டும் வர மாதிரி செட் பண்ணிக்கிறதுனால இங்கே ஒரு கேட் வச்சுருப்பேன். இப்போ இந்த இதில் வந்து ஒரு கேட் வச்சுருவோம். இப்போது வேலை நடந்துகிட்ருக்கு. கேட் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி விட்டோன்னா அதுக்கப்புறம் கட்டற்ற மேய்ச்சல் தான். மேலே இருக்கிறது நம்ம தென்னஞ்செடி தான். இங்கே இருக்கிறது ஃபுல்லாமே வந்து தரிசு காடு, யூஸ் பண்ணுறதே இல்லை. எவ்வளோ தூரம் வேணாலும் போய் மேய்ஞ்சிக்கலாம், மேய்ச்சலுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ கேட் வச்சுட்டுனா பெரிய கோழிங்க எவ்வளோ தூரம் வேணாலும் போய் மேய்ஞ்சிக்கலாம். ஏன்னா வெளியே போகிறதுனால சின்ன குஞ்சுங்களும் சேர்த்து விட்டோம்னா கீரி புல்ல அந்த பிரச்சனை வந்துடும். பெரிய கோழிங்கன்னா பெருசாக அந்த பிரச்சனை வர்றதில்லை இது வரைக்கும் நம்ம அனுபவத்துக்கு. ஸோ அதனால் வந்து பேக் சைடு கேட்டு வச்சுட்டு பெரிய கோழிங்களை ஓப்பன் பண்ணி விட்டு தேவையான அளவுக்கு மேய்ச்சலில் விட்டுடலாம் அப்படின்ட்டு நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில், ஒரு ப்ராப்பரான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி.